நம்மை அவர் நேசித்தபடியினாலே நமக்கு கிருபை கொடுத்து அழைத்து கொண்டார், இழுத்து கொண்டார். ஆண்டவராக இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஆரம்ப காலகட்டங்களில் நான் ஜெபிக்கிற ஒரு ஜெபம் ஒன்று உண்டு. ஆண்டவரிடத்தில் இப்படி ஜெபிப்பேன். எப்படி நீங்க நீ இங்க போ அப்படின்னு சொன்னா நான் போக மாட்டேன். நீங்க பேசுறீங்களா, இல்லை வேற யாரோ பேசுறாங்களா, இல்லை என் புத்தி பேசுதான்னு சொல்லி என் சிந்தைக்குள்ள வேற குழப்பம் ஓடும். நீ இங்க வான்னு சொன்னா கூட நான் என்ன செய்ய மாட்டேன். நிச்சயமா இது ஆண்டவருடைய வார்த்தையா, இது வேற ஒருவனுடைய சத்தமா, இல்லை என்னுடைய புத்தியான்னு சொல்லி எனக்கு தெரியாது. அதனால இந்த குழப்பமே எனக்கு வேண்டாம். என் குடுமையை உங்க கையில தரேன், இழுத்துட்டு போயிருங்க ஆண்டவர். சொல்லுங்க அல்லேலூயா. தேவனுடைய கரத்துல ஒப்பு கொடுத்த ஒரு மனுஷனை தேவனே இழுத்து கொள்ளுகிறார், தேவனே நடத்துகிறார், தேவனே பாதுகாக்கிறார், தேவனே உயர்த்துகிறார். அல்லேலூயா. இது ஆச்சரியமானது. ரோமர் பனிரெண்டு ஒன்று அதைத்தான் சொல்லுகிறது. மேலும் சகோதரரே, உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு வேண்டிக் கொள்ளுகிறேன்.